நண்பர்கள் அனைவருக்கும் SR MANTHIRAM சார்பாக வணக்கம். இந்த பதிவு ஜோதிட சம்பந்தமான பதிவு. பாரம்பரியமும் ப்ளஸ் அக் அக்ஷய லக்ன பத்ததி முறையில் பார்க்கப்படும். ஆன்லைனில் ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படின்னு வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். அதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, ஊர், நேரம் கமெண்டில் பதிவு செய்யுங்க. சரி நண்பர்களே, இந்த ஏஎல்பின்னா என்ன அப்படின்னா அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு புதிய ஜோதிட முறை இது. ஐயா இதை வந்து கண்டுபிடிச்சவங்க உருவாக்கிய ஆசான் இல்லை தந்தை அப்படின்னு சொல்லலாம், வாக்கு யோகி திரு பொதுவுடைமூர்த்தி அவர்கள். உலக மக்கள் நலம் பெற இதை நம் நாட்டிற்கே அர்ப்பணித்த வள்ளல் ஆசான் அவர்கள். அவரை பாராட்டி வாழ்த்தி நாமும் நலமும் வளமும் பெறுவோம். எனக்கு இந்த கல்வியை, அதாவது அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்ற முறையை எனக்கு பயிற்றுவித்த எங்கள் குருமார்கள், ஆசான்கள், ஒரு பத்து ஒரு குருமார்கள் எனக்கு இருக்கிறாங்க. அவங்களுடைய அருளாசியோடும் அவங்கள பாதம் தொட்டு வணங்கியும் இந்த லைவில் வரப்போகிறேன். உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நன்றி, வணக்கம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்க. ஆன்லைனில் வரும்போது நீங்கள் ஒரு கேள்வி ஒரு ப பதில் முறையாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.